வணக்கம். இப்ப நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா விருதாச்சலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கொளஞ்சியப்பர் கோவில். இந்த கொளஞ்சியப்பர் கோவில்ங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு முருகனுடைய ஆலயம். நான் முதல்ல இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து நுழையும் பொழுது இது முருகனுடைய ஆலயமா சிவாலயமான்னு தெரியாம இருந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சிவலிங்க வடிவத்திலேயே எனக்கு அந்த டிஜிட்டல் பொருள்லாம் இருந்துச்சு. சரி, எப்படி இருப்பாரு முருகப்பெருமானுங்கிற ஒரு ஆர்வத்தோட நான் முதல் முறையா இந்த முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறதுனால ரொம்ப ஆர்வத்தோட போய் பார்த்தேன். உள்ள முருகப்பெருமான் பீட வடிவத்துல, அதாவது சிவலிங்க பீடம், பலிபீடம் சொல்லுவாங்களா, அந்த பலிபீடத்தோட வடிவத்துல இந்த இடத்துல சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். சுயம்பு மூர்த்தியா காட்சி அளிக்கிறார். நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வல்ல ஒரு அற்புதமான முருகனாக இந்த இடத்துல இருக்காரு. இந்த முருகனை யார் வந்து ஒரு அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே கிடைக்கும். துன்பங்களை போக்கி நன்மைகளை செய்யக்கூடிய இந்த முருகப்பெருமான் மிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யறாங்க. ஆயிரக்கணக்கான பேர்கள் அவங்களுடைய குறைகள் நிவர்த்தனை அடையணும், அவங்க நினைச்ச காரியங்கள்லாம் சித்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எழுத்து வடிவமாகவும் நிறைய பிரார்த்தனைகள் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்தை எத்தனை நாள் எனக்கு எப்படி தெரியாம இருந்துச்சுன்னு தெரியல. அதனால இதனால வர முடியல. ஏனாலும் ஒரு காணொலி நான் தள்ளிட்டு இருக்கும்போது இந்த காணொலியில வந்ததுனால இந்த கோயிலை பார்க்கணுங்கிறதுக்காகவே நம்மளும் நம்மளுடைய டீமும் வந்து இந்த கோயிலுக்காக வந்திருக்கோம்.
அது வந்து ஷார்ட்ஸுக்கு, இது வந்து வீடியோ.
இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறதுனால ஆஹ் நாங்களும் ஐயாட்ட வந்து வேண்டுதல் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பக்தர்களாகப்பட்ட நீங்களும் திரு இந்த கோயிலை பத்தி தெரியாதவர்கள் அனைவருமே இங்க வந்துங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய முருகன் வந்து பாலமுருகன், அதாவது வள்ளி தெய்வானை இல்லாமல் முருகப்பெருமான் காட்சியளிக்கக்கூடியவர். ஐயப்பனுடைய பேர் கொளஞ்சியப்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், குளஞ்சியப்பன், குளஞ்சிநாதன் அப்படின்னு நிறைய பேர்கள் கேள்விப்பட்டிருப்போம். இங்க இருக்க முருகப்பெருமானுடைய நினைவாதான் இந்த பேரை வந்து தொடர்ச்சியா இந்த ஊர்ல சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு வச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைஞ்ச மன நிம்மதி நிறைய கிடைச்சிருக்குது. இன்னும் இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. நிறைய பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலை வந்து இந்த முருகப்பெருமானுக்கு செய்யறாங்க. அப்படி செய்யற பட்சமா அவங்களுடைய துன்பங்கள் நீங்கி நல்லது கிடைக்கிறதுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி நானும் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி சீட்டு எழுதி கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகனுடைய ஆலயம். முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் இறைவர் போற்றி.